என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பெரியகுளம் அருகே லட்சுமிபுரத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தினை தொடங்கி வைக்க ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சியின் துறை அமைச்சர் பெரியசாமி பங்கேற்றார். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே லட்சுமிபுரம் ஊராட்சியில் தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்டத்தினை அமைச்சர் பெரியசாமி கலந்து கொண்டு மாவட்ட ஆட்சியர் ஷஜீவினா முன்னிலையில் திட்டத்தினை துவக்கி வைத்தார். விழாவில் நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்செல்வன், சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒன்றியக்குழு தலைவர்கள், நகர்மன்ற தலைவர்கள் கலந்து கொண்டனர். மக்களுடன் முதல்வர் திட்டத்திற்காக பெரியகுளம் சுற்றுவட்டார பகுதியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களது குறைகளை மனுவாக அளித்து அதற்கு தீர்வு கண்டு வருகின்றனர். இதில் பதினைந்து துறை அலுவலர்களும் முகாமிட்டு இருப்பதால் பொதுமக்கள் எந்த ஒரு சிரமத்திற்கு ஆளாகாமல் ஒரே இடத்திலே தங்களது குறைகளை நிவர்த்தி செய்து வந்தனர். இத்திட்டமானது தமிழக முதல்வரால் தருமபுரி மாவட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டு தற்போது ஒவ்வொரு மாவட்டமாக துவங்கியுள்ளது. அதனைத் தொடர்ந்து தேனி மாவட்டத்தில் இன்று நடைபெற்று வருகிறது. இன்று காலையில் விண்ணப்பித்த கலைஞர் காப்பீட்டுத் திட்டம், குடும்ப அட்டை, ஆதிதிராவிடர் நலத்துறையின் சார்பில் கடன் வழங்கப்படுவதற்கான சான்று பயனாளிகளுக்கு ஐ பெரியசாமி அவர்கள் வழங்கினார். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
துவங்கி வைத்தார்கள். அதனையொட்டி பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாண்பு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் முதலாவதாக திண்டுக்கல் மாவட்டத்திலே துவங்கி வைத்து, அதனைத் தொடர்ந்து இப்போது தற்போது தேனி மாவட்டம்.
லட்சுமிபுரம் ஊராட்சியில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இம்முகாமிற்கு தலைமையேற்று சிறப்பிக்க வந்திருக்கும் மாண்புமிகு வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களையும் முகாமில்.
சிந்தனையில் உதித்த மக்களோடு முதல்வர் என்ற திட்டத்தினை இன்று தொடங்கி வைத்திருக்கிறார்கள். ஊரக பகுதியில் இருக்கிற பொதுமக்கள் தங்கள் கோரிக்கை மனுக்களை கொண்டு வந்து இந்த முகாமில் கொடுத்தால் உடனே நடவடிக்கை எடுக்கிற நிகழ்வுதான் மக்களோடு முதல்வர் என்ற திட்டம். இந்த திட்டத்திற்கு வரவேற்புரையாற்ற வந்திருக்கின்ற தனி துணை ஆட்சியர் அவர்களுக்கும் தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் விழா மட்டும் வழங்குகிற வகையில் அந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். தமிழ்நாடு முழுவதும் நகராட்சியில் இருக்கிற குறைகளை ஒட்டுமொத்தமாக தீர்த்தவுடன் இன்று முதல் கட்டமாக மக்களோடு முதல்வர் என்ற திட்டம் ஊராட்சி பகுதிகளில் தொடங்க வேண்டும் என்ற சிந்தனையில் இன்று துவங்கி இருக்கிறார்கள். அந்த வகையில் லட்சுமிபுரத்தில் இந்த திட்டம் நம் தேனி மாவட்டத்தில் முதற்கட்டமாக தொடங்குகிறது. இன்னும் இரண்டு மாத காலம் ஒவ்வொரு ஊராட்சி சென்டரை தேர்வு செய்து அந்த பக்கத்தில் இருக்கிற கிராம மக்கள் எல்லாம் வந்து அந்த ஊராட்சியில் கூடுகிற அது அரசு அலுவலர்களிடத்தில் உங்கள் கோரிக்கை மனுக்களை கொடுத்தால் உடனடியாக அந்த கோரிக்கை மனுக்கள் நிறைவேற்றப்படும்.
இன்னைக்கு லட்சுமிபுரத்தில் இன்னைக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்களால் இன்று தருமபுரி மாவட்டத்தில் துவக்கி வைக்கப்பட்டு இன்று தேனி மாவட்டத்தில் லட்சுமிபுரம் ஊராட்சியில் துவங்கி நடைபெற்ற முகாம்கள் நடைபெற்றது. அறுபது முகாம்கள் நமது மாவட்டத்தில் நடைபெற்றது. ஆறு இருபத்தி ரெண்டு பேரூராட்சிகள் மற்றும் ஆறு நகராட்சி பகுதிகளில் வந்து நடைபெற்றது. அந்த முகாம்களில் நமக்கு நம்ம மாவட்டத்தில் கிடைக்கப்பட்ட மனுக்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பன்னிரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறு மனுக்கள் கிடைக்கப்பட்டது. அதில் எண்பத்தி மூன்று சதவீத மனுக்கள் வந்து பாசிட்டிவாக அவங்களுக்கு.
அறிவிக்கப்பட்ட மிகச்சிறப்பான திட்டமான மக்களின் முதல்வன் திட்டம். அந்த திட்டத்தினுடைய விழா நகர்ப்பகுதி முடித்து ஊராட்சி பகுதிகளிலும் ரெண்டாயிரத்தி ஐநூறு சென்டரில் ரெண்டாயிரத்தி ஐநூறு இடங்களில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் வந்து ஊராட்சி பகுதிகளில் இந்த விழா மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு அவை இன்றைக்கு நடைபெற்று வருகிறது. இந்த விழாவிலே இன்றைக்கு இங்கே தலைமையேற்றிருக்கிற நம்முடைய மாவட்டத்தினுடைய சிறப்பு மிகு ஆட்சித்தலைவர் நம்முடைய திருமதி சஜீவனா அவர்களே, மிக மிகச் சிறப்பாக பொறுப்பேற்ற காலத்திலிருந்து சிறப்பாக செயல்பட்டு வருகிறார்கள். அதுக்கு உதாரணம் பல உதாரணங்கள் இருக்குது. எதையும் ஒரு அதாவது எந்த ஒரு காரியத்தை செய்ய முடியாத காரியத்தை கூட அதை முயற்சி எடுத்து அதில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு செய்யக்கூடிய காரியங்கள் தான் வெற்றிகரமாக நடக்கும். நான் எதை இதற்கு சொல்கிறேன் என்றால், இந்த இந்த திட்டத்தை, மக்களின் முதல்வன் திட்டத்தை ஏறத்தாழ தமிழ்நாட்டில் எண்பத்தி மூணு சதவீதம் நிறைவேற்றி, ஏற்கனவே நகர்ப்புற பகுதிகளில் நிறைவேற்றி தேனி மாவட்டம் மிகச் சிறப்பை பெறுவதற்கு அப்பொழுதே அந்த தீர்வை, அதுவும் தீர்வுன்னா ஏதோ இல்லைங்கிற தீர்வு இல்லை, அது தீர்வாகாது.
அவர்களுக்கு எண்பத்தி மூணு சதவீதம் அதில் பலன் கிடைத்திருக்கிறது. அது ஒரு பெரிய விஷயம், அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை.
மூலமாக ரூபாய் ஐந்து லட்சத்திற்கான அவங்களுக்கான மருத்துவ பரிசோதனை இலவசமாக செய்து கொள்ளலாம். அதற்குரிய இப்போது அட்டையினை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்குகிறார்கள். இன்று காலையிலே அவர்கள் விண்ணப்பம் செய்து வந்திருந்தார்கள், தற்போது வழங்கப்பட்டுள்ளது. அந்த துறையில சில அலுவலர்கள் முடிச்சிருப்பீங்க, இருந்து அவங்க பயனாளியோட வரலாம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.